யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Essen வதிவிடமாகவும் கொண்டிருந்த நந்தகுமார் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் 11-08-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கிருஷ்ணபிள்ளை புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், ரத்தினம் பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்துமதி அவர்களின் பாசமிகு கணவரும், அனிதா, பிருந்தா, கீர்த்தனா, ஜெனிஃபர் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், யுகன், நிருஜன், தர்சன், சர்தீஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற கிருஷ்ணகுமாரி, சிவகுமாரி, ரவிக்குமார், ஜெயக்குமாரி, அதிஸ்குமார் ஆகியோரின் அன்பு சகோதரனும், காலம் சென்ற உதயராஜா, கராளசிங்கம், தயாகரன், தர்மவதனி, ராஜி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற கருணாமூர்த்தி, கருணாநிதி, திருமதி, கண்ணதாசன், கருணாகரன், புஷ்பலதா, செந்தமிழ் செல்வன், ராதா ஆகியோரின் பாசமிகு அத்தானும், செல்வராணி, காலம் சென்ற பாலச்சந்திரன், வாசுகி, தங்கமலர், லவன், கவிதா, சிவானந்தன் ஆகியோரின் அன்பு சகலனும், டியான், இஷான், ஹெய்லா, மேரா, அமாயா, ராயன் ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்களை வரவேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.